ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாங்காய் போட்டு மீன் குழம்பு பார்க்கலாமா? இதில் நான் என்னென்ன அரைச்சேன்னா அது காட்டலை. சின்ன வெங்காயம் ஒரு நாலு, ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சம் ஜீரகம். ஓகேங்களா? பெப்பர் தூள் நான் வச்சுருக்கேன், ஸோ அதை ஆட் பண்ணிப்பேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி, சூப்பர் ஸ்வீட் மேங்கோ இது. அப்புறம் ரெண்டு ஒரு தக்காளி. இதில் நம்ம ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கோம். ஸோ இது பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு மிளகா, கடுகு, இது வீட்டு வடகம், ஜீரகம். இது நாலு ஸ்பூன் நம்ம வீட்டு மிளகாத்தூள், ஹாஃப் கேஜ் ஃபிஷ். இப்போ நம்ம பார்க்கலாமா? இதே நல்லெண்ணெயில் தான் நம்ம வைக்க போகிறோம். ஸோ இதே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஐம்பது கிராமுக்கு மேலே ஊற்றிக்குங்க, ரொம்ப நல்லது. வெ வந் வெந்தயம் வடகம் போட்டுக்கலாம். ஸோ தண்ணி இருந்திருக்கு போல இருக்குது. அதில் தேங்காவோட பேஸ்ட்டை நான் காட்ட மறந்துட்டேன். இதில் சின்ன வெங்காயம் நான் வேணால் நோட் இதில் போடுறேன், ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ கத்திரிக்காய் இப்போ எங்கிட்ட இல்லை. மசாலாவை வதக்கிட்டு நம்ம வைக்க போகிறோம். அது வதங்கட்டும். அது வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது தேவையான உப்பை நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது ஒரு ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் போட்டு புளி ஊற்றிடலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். பாருங்கள், எண்ணெய் அப்படியே மேலே வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகா பொடி போட்டுக்கலாம். ஸோ புளி வந்து நீங்கள் லெமன் சைஸ் அளவுக்கு கரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ லைட்டாக ஒரு இப்படி வதக்கிட்டு, இது என்னோடய அம்மாவோட ஸ்டைலு. ஸோ இந்த மாதிரி வதக்கிட்டு புளியில் யூஸ்வலாக புளியில் போட்டு கரைக்காமல் இந்த மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப அந்த பச்சை வாசனை அடிக்காமல் இருக்கும். இப்போது ஒன் லெமன் சைஸ் புளி, டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணியில் நான் அப்படியே ஃபுல்லாக கரைச்சிருக்கேன். டோட்டலாக நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் ஊற்ற போகிறோம். இப்போது கொஞ்சம் கோகோனட்டு ஒரு ரெண்டு பத்தா அளவுக்கு நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கோங்க. So two hundred M L water. இது ஸ்லோவில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. குழம்பு திக்கானோன்னு மீன் போட்டு மீன் போட்டு மூணு நிமிஷம் தான் கொதிக்கணும், அதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது.
இந்த கடாய் நான் வந்து டி நகரில் வாங்கினேன். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த பிளாக் கலர் மண்ணு சட்டியில் வாங்கணும்னு. ஸோ அமேசானில் பார்த்தேன், இது சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே போட்டிருந்தது. உங்களுக்கு வேணும்னா டி நகரில் அந்த பிரிட்ஜ் கடியில் இருக்க நிறைய ஷாப்ஸ் இருக்குது, அங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த கடாயை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ இது கொதிக்கட்டும். தேவையான தண்ணி ரொம்ப திக்காக இருந்தால் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஸோ இந்த இதில் இந்த ஸ்டேஜ் இந்த அளவில் இருக்கணும். அப்போ தான் பதினஞ்சு நிமிஷம் நமக்கு கொதித்த உடனே நல்லா திக்னஸ் ஆகும். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் கொதித்த உடனே நம்ம மேங்காவும் மாங்காவும் போட்டுடலாம். ஸோ பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்கட்டும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிச்சிருச்சு. இந்த குட்டி குட்டி பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா, அப்போ தான் நம்ம வந்து மேங்கோ போடணும். நான் மேங்கோ போட்டு மீன் குழம்பு போட்டுட்டேன். சரி சாரி மீனை ஃபிஷ்ஷை போட்டுட்டேன். நான் த்ரீ மினிட்ஸ் தான் நான் வந்து கொதிக்க வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். மேங்கோ வந்து இது ஸ்வீட் மேங்கோ. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, புளிப்பாக இருக்காது. ஸோ இது ஷீலா மீனோட குழம்பு. ஓகேயா, இப்போ மீன் போட்டாச்சு. கரெக்டாக three to five minutes only. Okay, three minutes கொதிச்சிருச்சு. So திறந்து பார்க்கலாம். வா, இது கொஞ்சம் அந்த ஹீட்டை அடங்குனா தான் நமக்கு அந்த எண்ணெய் வரும் மேலே. ஸோ இப்போ குழம்புக்கு இதில் இருக்கிறதுனால மேங்கோ பார்க்கலாம். மேங்கோ ரெடியாக இருக்குது. ஓகே, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye, take care.